தங்குபவர்களுக்கும் வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கும் வேண்டுமானால் 5 நட்சத்திர ஓட்டல் பார்க்க அழகாகவும் பிரம்மாண்டமாகவும் தெரியலாம். அதுவும் வரவேற்பு மேசையில் உதட்டில் புன்னகையோடு நிற்பவர்களை பார்த்தால் இவர்களுக்கெல்லாம் என்ன ஒரு வாழ்க்கை! முழுவதும் சென்ட்ரலைஸ்டு செய்யப்பட்ட கட்டிடம், அழகான பெண்கள் வேறு உடன் நிற்கிறார்கள், அழகான உடை, நேர்த்தியான பேச்சு என்று பொறாமை கொள்ளும்படித்தான் இருக்கும். ஆனால் உள் வாழ்க்கை வேறு விதமாய் இருக்கும். இதைத்தான் நான் முதல்ல சொன்னேன். அவர்களின் சம்பளம் ஒன்றும் அத்தனை பெரிதாய் இருக்காது. வாங்கும் டிப்ஸ் கூட கண்காணிக்கப்படும். தொடர்ந்து ஒரு விருந்தினர் அதிகமாய் ஒரு ஊழியனுக்கு டிப்ஸ் கொடுத்து கொண்டே இருந்தால், உனக்கு மட்டும் டிப்ஸ் கொடுத்து கொண்டே இருக்கிறானே, அவனுக்கு நீ என்ன செய்தாய் என்ற கேள்வி வரும். இது வந்து என்னென்னா, சில ரூல் தாண்டி உதவி செஞ்சிடறாங்களோங்கிற சந்தேகம் வரும். மகா அகம்பாவம் பிடித்தவர்களும் மோசமான குடிகாரர்களும் திருடர்களும் அயோக்கியர்களும் ரவுடிகளும் பணக்காரர்கள் என்ற போர்வையில் உள்ளே நுழைந்து நாயைப் போல நடத்துவார்கள். இது இன்னும் மோசம். எல்லாவற்றிற்கும் புன்னகைதான் பதிலாய் இருக்க வேண்டும். வந்தவன் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லிவிட்டான் என்றால் அவ்வளவுதான். ஹோட்டலில் வேலை பார்க்கும் அந்த ஊழியனுக்கு என்கொயரி வைப்பார்கள். என்னதான் நியாயம் இருந்தாலும் கெஸ்ட் is always right என்று ஒரு பாடம் சொல்லிக் கொடுப்பார்கள். எங்களுக்கு டிபார்ட்மெண்ட்டில் வந்து கஸ்டமர் is always right அப்படின்னு சொல்லுவாங்க. கஸ்டமர் சர்வீஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன் நான், கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போ எங்களுக்கு கொடுக்குற அறிவுரையே வந்து, கஸ்டமர் தப்பாக சொன்னாங்கன்னா நீங்கள் ஆர்கியூ பண்ணக்கூடாது, கஸ்டமர் is always right, அவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை செஞ்சு கொடுத்த பிறகு தான் அது நம்ம தப்பு இல்லைங்கிறத புரிய வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் தாடியோடு வந்தால் கூட வரவேற்பறையில் நிற்க விட மாட்டார்கள். போய் ஷேவ் பண்ணிட்டு வா என்று விரட்டப்படுவார்கள். ரிலீவர் வராவிட்டால் அடுத்த ஷிஃப்டையும் சேர்த்து பார்க்க வேண்டும். பகலில் கூட பரவாயில்லை, 2 ஷிஃப்ட் சேர்த்து பார்த்து விடலாம். ஆனால் இரவில் வேலை பார்ப்பவன் மறுநாள் ஆள் வராவிட்டால் காலை ஷிஃப்டையும் சேர்த்து பார்த்து மதியம் போய் உறங்கி மறுபடி இரவு வேலைக்கு வந்து நிற்கும் அவஸ்தையெல்லாம் பொது உலகத்திற்கு தெரியாது. உண்மைதான், தெரியாதுல்ல நமக்கு. இதில் உள்ள கஷ்டங்கள் வந்து இவர் சொல்லும்போது நமக்கு உண்மையிலே அவங்களோட சிரமம் என்னங்கிறது புரியுது. இது எழுதணும். ஒவ்வொருத்தருமே வந்து அவரவர் பக்கத்து நியாயத்தை வந்து இப்போல்லாம் கதை இல்லைன்னா கூட ஒரு பதிவாவது எழுதணும். எல்லோரும் பார்க்கும்படி ரிசப்ஷன் கவுண்டரில் டை கட்டி கோட்டு போட்டுக்கொண்டு ஏதோ ஒரு பாடி ஸ்ப்ரேயை மேலே அடித்தபடி புன்முறுவலோடு பேசிக்கொண்டிருப்பவனின் காலில் இருக்கும் சாக்ஸ் கிழிந்து ஓட்டையாயிருக்கும். 2 ஷிஃப்ட் தொடர்ந்து பார்க்கும்போது மாற்று ஜட்டி இல்லாமல் முதல் நாள் போட்ட ஜட்டி 2 தொடையையும் அறுத்து எடுக்கும். இந்த இடம் கஷ்டமாக தான் இருந்தது. இதெல்லாம் தனிப்பட்ட பிரச்சனைகள் தான்.
ஆனாலும் தொடர்ந்து வாடிக்கையாளர் சேவையை இன்முகத்தோடு செய்தாக வேண்டும். இதையெல்லாம் கடந்து கிராமப்புறத்திலிருந்து படித்துவிட்டு நட்சத்திர ஓட்டலில் வேலைக்கு சேர்பவர்களுக்கு எதிராக கான்வென்ட்டில் படித்து வளர்ந்தவர்களால் ஒரு அரசியல் நடத்தப்படும் பாருங்கள். அது வேற லெவலில் இருக்கும். ஏற்கனவே தாழ்வு மனப்பான்மையோடு நகரத்திற்குள் வந்து ஏதோ ஓரளவு தெரிந்த ஆங்கிலத்தை வைத்து வேலையில் சேர்ந்து ஒப்பேற்றி விடலாம் என்ற கனவுகளோடு வருபவனின் குரல் வளையை ஒரு கூட்டம் சேர்ந்து நின்று மிதிக்கும். அசோக் வடநாட்டிலிருந்து வந்தவன், நுனிநாக்கில் ஆங்கிலம் பேசுபவன் என்பதால் அவனுக்கு இந்த பிரச்சனை இல்லை. தமிழர்கள், அதுவும் கிராமப்புறத்திலிருந்து வந்தவன் என்றால் இளக்காரம்தான். பவர் பாலிடிக்ஸ் என்ற ஒன்று உண்டு. அதையெல்லாம் கையில் எடுக்கவும் அனுபவிக்கவும் ஒரு சாரார்தான் இந்த உலகில் பிறந்திருக்கிறார்கள் என்னும் மனோபாவத்தோடு கொஞ்சம் சொபிஸ்டிகேட்டடாக இருந்துவிட்டால் அதிகார மையத்திற்கு கண்ணை உறுத்தும். உனக்கெல்லாம் இது எதுக்கு என்ற ரீதியில் அவர்கள் மீது கொடூர பூட்ஸ் கால்கள் ஏறி மிதிக்கும். படித்தால் எல்லாம் நிகழ்ந்துவிடும், மாறிவிடும், அங்கீகாரம் கிடைத்துவிடும் என்ற வாதமெல்லாம் மிக தவறானது. படித்தாலும் இவர்கள் விடமாட்டார்கள். ஆங்காங்கே அவர்களது நெட்வொர்க்கு ஆக்டோபஸாய் சுற்றி நமது கழுத்தை நெரித்து கொண்டே இருக்கும். அவன் ஆங்கில வழி கல்வி கற்றிருப்பான். 4வது தலைமுறை பட்டதாரியாய் இருப்பான். நேராய் வயல்காட்டிலிருந்து கல்லூரிக்கு வந்து பின் வேலைக்கு வந்த முதல் தலைமுறை பட்டதாரிகளை பார்த்தால் அவனுக்கு இளக்காரமாய் இருக்கும். ஆங்கில வழி கல்வி என்பதே கல்லூரி வந்த பின்தான் என்றான பின் உடன் ஆங்கிலம் பேசுவதற்கும் பழகுவதற்குமான சூழல் இல்லாதவனின் திணறலை கவனித்து அதில்தான் முதலில் குத்துவார்கள். கஞ்சிக்கு உப்பு போட்ட மிளகாயை தொட்டுக்கொண்டு குடித்தவனிடம் வந்து உனக்கு டேபிள் மேனஸ் தெரியாதா என்று கேட்பான். அப்படி கேட்கையில் கோவணத்தோடு வயலில் ஏர் ஓட்டிய தாத்தனும் கஞ்சியை கையில் அள்ளி தட்டில் போட்டு நீராகாரத்தை ஊற்றி கண்டாங்கி சேலையில் கை துடைத்து கொண்ட அப்பத்தாளும் அவன் நினைவுக்கு வருவார்கள். ஏதோ ஒரு பயம் உள்ளே கவ்வும். நாம் இதற்கெல்லாம் தகுதியானவர்கள் இல்லையா என்று நினைத்து உள்ளுக்குள் ஒரு தயக்கம் வருகையில் அவனை ஏளனமாய் பார்த்து நமட்டுச் சிரிப்பு சிரிப்பார்கள். கிராமப்புறங்களில் வாழ்ந்து முதன் முதலாய் பட்டணத்துக்கு வந்து அதிகார வர்க்கத்தின் எதேச்சாதிகாரத்தை எதிர்கொண்ட அத்தனை பேருக்கும் இது புரியும். ரமேஷ் என்று ஒரு F&B manager இருந்தான்.
கான்வென்ட் படித்தவன் என்பதை சொல்லாமல் சொல்லிக்கொண்டே இருப்பான். வேலைக்கு சேர்ந்த 2 நாளில் காலை ஷிஃப்டில் இருந்த தீபக்கிடம் லைனில் வந்தான். ரிசப்ஷன் குட் மார்னிங் என்று போனை எடுத்தவனே 10 தடவையாவது ரிசப்ஷன் என்ற வார்த்தையை உச்சரிக்கச் சொன்னான். கைகள் நடுங்க வியர்த்து மறுபடி மறுபடி சொன்னான் தீபக். தீபக்கை come and see me in my cabin என்றான் ரமேஷ். பயந்து கொண்டே அவன் அலுவலறைக்கு போனான் தீபக். இத்தனைக்கும் தீபக்கிற்கு அவன் மேனேஜர் கிடையாது. முதல் கேள்வி கேட்டான், உன்னையெல்லாம் 5 ஸ்டார் ஹோட்டலில் யார் வேலைக்கு எடுத்தது? Your English is very poor. Steward வேலைக்கு கூட நீ லாயக்கு இல்லை என்றான். முகத்தில் பேயறைந்தது போல் சிலையாய் நின்றான் தீபக். You may go என்று தீபக்கை விரட்டினான் ரமேஷ். மேலே ஸ்டாஃப் கேன்டீனில் போய் யாருக்கும் தெரியாமல் கதறி அழுதான் தீபக். ரமேஷ் எம்டிக்கு நெருங்கியவன் என்று சக நண்பர்கள் பயமுறுத்தியதால் இதை பற்றி யாரிடமும் ஒரு வார்த்தை கூட அவன் பேசவில்லை. அசோக்கிடம் மட்டும் யார்கிட்டையும் சொல்லாத மச்சான் என்று ரகசியமாய் தனக்கு நடந்ததை சொல்லியிருந்தான் தீபக். லாபி மேனேஜராய் இருந்த வின்ஸ்டன் தான் தீபக்கிற்கு ஆதரவாய் இருந்தார். சகஜமாக பழகக்கூடியவர். அசோக் வின்ஸ்டனிடம் தீபக்கிற்கு நடந்ததை ஆங்கிலத்தில் சொல்ல வின்ஸ்டன் தீபக்கை அழைத்தார். இவனுங்க எல்லாம் இப்படித்தான்ப்பா, பெரிய புடுங்கி மாதிரி நடந்துப்பானுங்க. Deepak, you are much better than any one else who worked here before. உன்னை மாதிரி யாராலும் வேலை பார்க்க முடியாது. இதையெல்லாம் நீ கண்டுக்காத போ. எம்டி ஏதும் கேட்டா நான் பார்த்துக்கிறேன் என்றார். வின்ஸ்டன் தான் சொல்லிக் கொடுத்தார். அதிகார வர்க்கம் உன்னை மேலே வரவிடாது. காலையில் ஒரு மண்ணும் தெரியாமல் முதல் ஷிஃப்டுக்கு வருவாளே ஒரு ஆங்கிலோ இந்தியன், அவளிடம் வந்து வழிவான் பார் இந்த ரமேஷ். அவ்வளவுதான் அவன், நீ போ என்று தீபக்கை தட்டி கொடுத்தார். தீபக்கிற்கு அது மிகப்பெரிய ஆறுதலாய் இருந்தது. மாலை நேரம். ஆனால் வரவேற்பறைக்கு வந்து அங்கிருக்கும் பெண்களிடம் நுனிநாக்கு ஆங்கிலத்தில் வழிவான் ரமேஷ். ஒரு நாள் வரவேற்பறையில் நின்றிருந்த ஒவ்வொருவரையும் பார்த்து எந்த பள்ளியில் படித்தீர்கள் என்று கேட்டு பேசிக் கொண்டிருந்தவன் சடார் என்று பேச்சை நிறுத்திவிட்டு தீபக்கை பார்த்து, நீ எங்க படிச்ச என்று கேட்டான். கவர்மெண்ட் ஸ்கூலா என்று அவனே கூறி இரண்டு தோள்களையும் உயர்த்தி ஏளன பார்வை பார்த்தான். அப்போது எஸ் என்று கண்களை பார்த்து சொல்லும் திமிரை வளர்த்திருந்தான் தீபக். அந்த உறுதியை வின்ஸ்டன் அவனுக்கு கற்றுக் கொடுத்திருந்தார். ஒரு நன்னாளில் ரமேஷினுடைய ஒழுங்கீனத்தால் எம்டியால் வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டான். அவனுடைய டெர்மினேஷன் கடிதத்தை கொடுக்கும் பாக்கியம் தீபக்கிற்கு கிடைத்தது. அப்போது கூட, இதை விட்டால் எனக்கு 1000 வேலை கிடைக்கும், உன்ன மாதிரி ஊர்க்காரங்க இங்கே மட்டும்தான் வேலை செய்ய முடியும் என்று சொன்னான். அதை அவனது தன்னம்பிக்கை என்று கெஸ்ட் ரிலேஷன்ஷிப் எக்ஸிக்யூட்டிவிலிருந்து அவனைப் போலவே தலைக்கணம் கொண்ட பலர் கூறினர். ஆனால் ஒருவர் கூட எம்டியுடைய நண்பரின் குடும்ப விழாவிற்கு ஏற்பாடு செய்து வந்திருக்க வேண்டிய பார்ட்டி ஹாலை தயார் செய்யாமல் மறந்து அப்படியே விட்டுவிட்டு 6 மணிக்கு விருந்தினர் வந்தவுடன் அலங்கோலமாய் ஏற்பாடு செய்ததோடு மட்டுமல்லாமல் அந்த நிகழ்ச்சிக்கான இன்டிமேஷன் ஃப்ரண்ட் ஆஃபீஸிலிருந்து வரவே இல்லை என்று ஏன் பொய் சொன்னான் என்று கேட்கவே இல்லை. அவனுடைய கோப்பில் அவன் கையால் ஃபைல் பண்ணியதை பார்த்தேன் என்று தீபக் கூறிய பின்பும் அவனும் அவனுடன் இருந்த சிலரும் அதை நம்பவே இல்லை. அந்த கோப்பை கொண்டு வரச் சொல்லி எல்லார் முன்பாகவும் ஒவ்வொரு காகிதமாக புரட்டுகையில் அவன் கவனமாக ஃபைல் செய்து வைத்த அந்த காகிதம் கண்ணில் பட அதை கிழித்து அவன் முகத்தில் கசக்கி எறிந்தார் எம்டி. நேரத்துக்கு பார்ட்டி ஹால் தயாராகாததால் எவ்வளவு பெரிய தர்ம சங்கடத்தை நண்பர் முன்னால் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது தெரியுமா என்று தாட் பூட் என்று கத்தினார். ரமேஷ் டெர்மினேட் செய்யப்பட்டதை அசோக்கின் விடுமுறை நாளின் இரவில் தீபக்கும் அசோக்கும் தண்ணி அடித்து கொண்டாடினார்கள். ஃபுல் டைட்டாக இருந்த அசோக் தீபக் சொல்ல சொல்ல கேட்காமல் மறுபடி 2 பியர்களை ஆர்டர் செய்தான். பாட்டிலை எடுத்து வாயில் கவிழ்த்தவன் டமாரென்று டேபிள் மேல் வைத்தான். அதுக்காக வார்னிங் லெட்டரா கொடுப்பாங்க ஃபனி கைஸ் என்று தான் நிர்வாகத்தால் தண்டிக்கப்பட்டதற்காக பொங்கினான் அசோக். ஆனாலும் மச்சான் அது போகட்டும், ரமேஷ் இஸ் கான். இந்த ஹாப்பி மொமெண்ட்ல உனக்கு ஒரு சந்தோஷமான நியூஸ் சொல்கிறேன் மச்சான். தீபக் உற்சாகமானான். என்னடா ஊரில் உனக்கு பொண்ணு பார்த்துருக்காங்களா? இல்லை மச்சான், I am in love என்று கையில் இருந்த பீரை குலுங்க பொங்க வைத்தான். என்னை உயிருக்கு உயிராக காதலிக்கிறாடா. பெசன்ட் நகர் பீச்சில் தான் முதல் முதலாக அவளை பார்த்தேன். வீடு எங்கன்னு எல்லாம் தெரியாது மச்சான். அங்கே பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏற நின்றுட்டு இருந்தா. நான் ஃப்ரண்ட் அண்ட் பேக் அவள் முன்னால் பைக்கில் அலைஞ்சிட்டு இருந்தப்போ என்னை பார்த்து சிரிச்சா. அவள் அழகுனா அழகு, அவ்வளோ அழகுடா அன்று புலம்ப ஆரம்பித்தவன் தான் அசோக். அதற்கு பிறகு மறுபடியும் தீபக்கிற்கு நைட் ஷிஃப்ட் வர அசோகின் காதல் புராணம் தினமும் தொடர்ந்து கொண்டே இருந்தது. இன்னைக்கு இன்ன ட்ரெஸ்ஸு போட்டிருந்தாடா, இந்த தோடு போட்டிருந்தாடா, அவ தேவதடா மச்சான், இன்னைக்கு மூக்கு குத்தி இருந்தாடா, ஃப்ரீ ஹேர் விட்டிருந்தாடா என்று அவ்வப்போது மொபைலில் எடுத்த அவளின் லாங் ஷாட்டு ஃபோட்டோக்களை காட்டி அசத்தினான். என்னடா சேர்ந்து எடுத்த ஃபோட்டோவெல்லாம் காட்ட மாட்டியா என்று கேட்டான் தீபக். அதெல்லாம் சீக்ரெட் மச்சி என்று கூறிவிட்டு ஜாலியாய் தம்மடிப்பான்.
நான்சி ஃப்ரைடே எல்லாம் படிப்பதை நிறுத்தி வெகு நாட்கள் ஆகிவிட்டன. அசோக்கின் காதல் கதைகள்தான் அவர்களது இரவை சுவாரஸ்யமாக்கின. நாட்கள் இப்படியே சென்று கொண்டிருக்க ஒரு நாள் இரவு வேலைக்கு வந்த அசோக் பயங்கர மூட் ஆஃபில் இருந்தான்.